எல்லோருக்கும் வணக்கம். வீட்டு வைத்தியம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போவது இந்த நிகழ்ச்சியில் தலைவலி. இன்றைக்கு தலைவலிக்கு பல காரணங்கள் இருக்கிறது. தலைவலி எதனால் வருகிறது என்பது பல காரணங்களினால் தலைவலி வருகிறது. இந்த தலைவலி சிலருக்கு ஒற்றை தலைவலி என்பார்கள், சிலருக்கு காலையில் மாத்திரம் இந்த தலைவலி இருக்கும், சில பேருக்கு பார்த்திங்கன்னா எந்த நேரம்னு கிடையாது, திடீர்னு அப்படியே ஊசியை வச்சு குத்துற மாதிரியான ஒரு தலைவலி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைவலி இருக்கிற மாதிரி அந்த தலைவலி எதனால் வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கான அந்த தலைவலிக்கு உள்ள வைத்தியத்தை நம்ம செஞ்சோம்னா சிறப்பாக இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா நம்ம மன உளைச்சல். இன்றைக்கி இந்த வேலையை பார்க்கணும், அந்த வேலையை பார்க்கணும், ஆகா வீட்டில் அதை சொன்னாங்க இதை மறந்துட்டோம் இப்படின்னு நமக்கு நமக்குள்ள அந்த மன உளைச்சல் இருக்குது பாருங்கள். இந்த மன உளைச்சலே வந்து இந்த தலைவலிக்கு காரணம். இந்த மாதிரி தலைவலியை போக்குறதுக்கு என்னங்கிறத சில மூலிகைகளை வச்சு இந்த வைத்தியத்தை நம்ம எளிமையாக வந்து நம்ம செய்ய பழகிக்கிட்டோம்னா இது நமக்கு கிடைக்கக்கூடிய எளிமையாக கிடைக்கக்கூடிய இன்றைக்கி காய்கறி சந்தையில் இன்றைக்கி எளிமையாக இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு அந்த மூ மூலிகைங்கிறது கீரை வகைகள் அந்த மாதிரி இந்த இதை வச்சே நம்ம வந்து எளிமையாக ஒரு வைத்தியம் செய்யலாம். இது இப்போ இப்போ எப்படி இதுக்கான மூலிகை மருந்து தயாரிக்கிறதுங்கிறத இந்த நிகழ்ச்சியில் இப்போ பார்க்க போகிறோம். இப்போ அந்த மூலிகையை வச்சு என்ன மாதிரி வைத்தியம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது துளசி, வில்வ இலை. இதுகளை அந்த துளசி வில்வ இலைகளை கைப்பிடி ரெண்டுலேயும் துளசி கைப்பிடி இலை, அதே மாதிரி வில்வ இலை கைப்பிடி, இதை ரெண்டையும் எடுத்து ஒரு தண்ணீரில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. அது ஒரு அரை டம்ளராக மாறும். இதை மாறுற அந்த தண்ணியை வந்து தான் உங்களுக்கு மருந்து. இந்த மருந்தை காலையில் அதிகாலையில் வெறும் வயிற்றில் இதை சாப்பிட்டிங்கன்னா இந்த தலைவலி போயிடும் உங்களுக்கு. இதை தொடர்ந்து நீங்கள் காஃபி டீ சாப்பிட்ற மாதிரி இதை மூலிகைன்னு நினச்சி நீங்கள் மூலிகை தேநீராகவே வந்து இதை பருகுனீங்கன்னா உங்களுக்கு இந்த காலையில் வரக்கூடிய இந்த தலைவலி, மன உளைச்சல்னால் வரக்கூடிய தலைவலி நீங்கிரும். உங்களுக்கு இது நல்ல பயனை தரக்கூடிய எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாதது. அதான் இதில் முக்கியமான விஷயம். பக்க விளைவு இல்லாத ஒரு எளிய மூலிகை வைத்தியம். இதை நீங்கள் தயாரித்து பயனடையலாம்.